வணக்கம், welcome to Anbu channel. Friends, இன்றைக்கி வீட்லேயே சூப்பரான ஆரோக்கியமான லிப் பாம் ரெடி பண்ண போகிறோம். இதில் வந்து எந்த கெமிக்கலும் சேர்க்க போகிறதில்ல, எந்த சைடு எஃபெக்ட்டும் இல்லை, பயம் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வந்து லிப் பாம் செய்கிறதுக்காக ஒரு பீட்ரூட் தோல் சீவி எடுத்திருக்கேன். நல்லா பெரிய பீட்ரூட்டாக எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி மிக்சியில் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லையா துருவிட்டு நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். நான் வந்து நல்லா துருவிக்க போகிறேன். ஏன்னா ஜூஸ் வந்து நிறையா கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக நல்லா வந்து பீலர் வச்சு நல்லா துருவி எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு ஒரு கப் அளவுக்கு நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதை வந்து நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் சேர்த்துட்டு தண்ணி ஒரு ட்ராப் தண்ணி கூட அதில் விடக்கூடாது. சும்மா வெறும் இந்த பீட்ரூட்டை நல்லா அடித்து எடுத்துக்கலாம். அடித்து வந்து அடித்து இப்போ இதை நம்ம ஒரு வடிகட்டி வச்சு ஃபில்டர் பண்ணிக்கலாம். இப்போ இருக்க காலகட்டத்தில் சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் ஒரு ஃபங்க்ஷன்னா லிப்ஸ்டிக்கோ லிப்பாமோ இல்லாமல் வெளியே போகிறதே இல்லை. நம்ம வீட்டிலே இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம்னா எந்த பயமும் இல்லாமல் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். எந்த கெமிக்கலும் இதில் இல்லை. நம்ம உதடு வந்து ரொம்ப சேஃபாக இருக்கும், அழகாகவும் இருக்கும். நம்ம வந்து இப்போ இந்த ஜூஸ் எல்லாம் எடுத்தாச்சு. இதை வந்து இப்போ நான் வந்து ஒரு ஸ்டவ்வில் வந்து கடாய் வச்சுருக்கேன். அதில் வந்து அதை சேர்த்துக்கலாம். நான்ஸ்டிக் கடாய் தான் வச்சுருக்கேன். அதில் இந்த ஜூஸை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா பொங்கி முறக்கூடி வரும் பார்த்தீங்களா? இப்போ வந்து சிம்மில் வச்சிடணும். பாஸ்ட்டாக வச்சிங்கன்னா தீஞ்சு போயிடும். அதனால் சிம்மில் வச்சு இதை கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா வற்றி சுருண்டு வரும் பார்த்தீங்களா? அந்த ஸ்டேஜில் வந்து கொஞ்சம் போல் வந்து பட்டர் சேர்த்துக்கிறேன். பட்டர் வந்து உதட்டுக்கு ரொம்பவே நல்லது. இந்த குளிர் சமயம்லாம் பார்த்தீங்கன்னா வெடிப்பு விழு, உதடெல்லாம் வெடிப்பு விழுந்து இப்படி காஞ்சி சிலருக்கு புண்ணு கூட வந்துடும். அந்த சமயம் வெறும் பட்டர் தடவினாவே உதடுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனாலவே நான் பட்டர் தடவிருக்கேன். பட்டருக்கு பதிலாக நெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ ரெடி ஆயிடுச்சு. ஆற வச்சு நான் வந்து ஒரு சின்ன பாட்டிலில் ஸ்டோர் பண்ணியிருக்கேன். இதை மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுடுறேன். ஃப்ரீசரில் வைக்கணும் அவசியம் இல்லை, வெளியிலே வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்த்தோம்னா சூப்பராக லிப் பாம் வந்து செட் ஆகிருக்கும். இப்போ இதை வந்து நான் என் கையில் போட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அவ்வளோ டார்க்காக சூப்பராக இருக்கும். நம்ம சின்ன குழந்தைகளுக்கெலாம் இப்போல்லாம் நம்மளே லிப்ஸ்டிக் போட்டு அழகு பார்க்குறோம் அவங்களுக்கு. நம்ம வந்து இந்த மாதிரி சேஃபாக நம்ம செய்கிற வீட்டிலையே வந்து நம்ம சாப்பிடக்கூடிய பொருளை வச்சு ஒரு லிப் பாம் ரெடி பண்ணி அவங்களுக்கு போட்டு விடும்போது அழகாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இதில் எந்த சைடு எஃபெக்ட்டும் இருக்காது. நீங்களும் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க ப்ளீஸ் subscribe பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.